போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் தரணிதரன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். பெரியப்பா ஜெயபால், பெரியம்மா குமுதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
உண்மைதான்.
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய சகல பையன் நல்ல பொண்ணு, நல்ல குணவதியாகவும் நல்ல படித்த பொண்ணாகவும் இருந்தால் சந்தோஷம் சார்.
சரி சரி, ரைட்டு, சொல்லுங்கம்மா.
நல்லா.
பையன் நல்ல பொறுமையான பையன் சார்.
சரி சரி
அவங்க அப்பா கிடையாது, அவங்க அம்மா இருக்காங்க. அம்மாவும் பையனும் தான்.
சரி சரி
பையனை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும் சார்.
சரி, ரைட், ஓகே. தரணிதரன் என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேங்கய்யா. நான் இப்போ வந்து கும்பகோணம் கோர்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி,
எனக்கு நல்லா படித்த அம்மாவை அனுசரித்து போகிற மாதிரி நல்ல பொண்ணாக, படித்த பொண்ணாக, நல்ல வேலைக்கு போகிற பொண்ணாக.
சரி, ஓகே. இந்த படித்து வேலைக்கு போகக்கூடிய நல்ல பெண் மனைவியாக kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு வாழ்த்துறேன்.
ரொம்ப நன்றி.
சிறந்த மருமகள் இந்த குடும்பத்துக்கு வருவாங்க.
ரொம்ப நன்றி.
உங்களோட அக்கறைக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.
ம்.
நமக்கு என்னன்னு இருக்கிறாங்க உறவுக்காரங்க, அது மாதிரி இல்லாத என் வீடு நம்ம பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கறை எடுத்து வந்தீங்க.
ம்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆர். தரணிதரன், வயது 28, BE mechanical engineering முடித்தவர். கும்பகோணம் நீதிமன்றத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். தரணிதரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1037077. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஜெயஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 934398. BE மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் பிஸ்னஸ் அனாலிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து ஐடி அல்லது பேங்கிங்கில் எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. ஜெயஸ்ரீயின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் யாழினி ராஜா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ராஜா, அம்மா சித்ராதேவி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார், நாங்கள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்க சார்.
சரி
நான் வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் வேலை பார்த்துட்டு ரிட்டையர் ஆகிட்டேன்.
சரி சரி சரி
எங்களுக்கு 2 குழந்தைங்க சார். ஒரு பையன் வந்து சென்னையில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாப்புல.
சரி.
எங்கள் பாப்பா வந்து இப்போ திருச்சியில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு.
சரி,
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு வரன் எங்களோட ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கணும்.
கட்டாயமாக நடக்கும்.
அதுதான் சார்.
மருமகன் எப்படி வேணும்?
அவள் ரொம்ப அன்பாக பழகுவாள், எல்லார்ட்டையும் நல்லா கேரிங்காக இருப்பாள்.
சரி சரி
அது மாதிரி அவளுக்கு அவளை நல்லா பார்த்துக்கிற மாதிரியான நல்ல கணவன் அவளுக்கு அமையணும்னு எதிர்பார்க்குறோம் சார்.
சரி. யாழினிக்கு அன்பான கணவன் கிடைப்பாங்க.
உங்களுக்கு ஒரு அமைதியான மாப்பிள்ளை வரணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி.
யாழினி ராஜா, வயது 24, BE computer science முடித்தவர். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக திருச்சியில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். யாழினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1035941. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பொன்ராஜ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1053295.
என் பேர் பொன்ராஜ். LLB படிச்சுட்டு அட்வொகேட்டாக ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன் 2021லேருந்து. எங்கள் அப்பா அம்மாலாம் வந்துட்டு விழுப்புரம் மாவட்டம் நேட்டிவ், சென்னையிலே செட்டில்டு. நானும் பார்ன் அண்ட் பாட்டம் சென்னை. என் கூட பிறந்தவங்க ரெண்டு அக்கா, எல்டஸ்ட் மேரிட். கூட இன்னொரு தம்பி பிறந்தது. அவர் வந்து ஃபுல் டைம் அட்வொகேட்டாக ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட லைஃப் பார்ட்னர் வந்து படிச்சிருக்கணும். வேலைக்கு போகிறது போகிறது தான் அவங்க விருப்பம்.
பொன்ராஜ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 23, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MA English முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 25 வயது முதல் 29 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
கல்யாண மாலையின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரம் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஐஸ்வர்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சேகர், அம்மா பானுமதி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
3 பொண்ணுங்க ஐயா.
சரி.
2 பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சரிம்மா.
இது 3வது பொண்ணு.
சரி.
பொண்ணு நல்லா படிச்சிருக்காங்க.
சரி.
அவங்க நல்லா குணவதியாக எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு டைப்பு.
சரி.
அவங்கள பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு மகன் இல்லை, மகனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
Right, okay.
Vishwakarma, Hindu Vishwakarma.
சரி.
எங்கள் கம்யூனிட்டிலேயே
இருந்தால் நல்லாயிருக்கும்.
Right, okay. நல்லா படித்து வேலைக்கு போகக்கூடிய நல்லவர் ஐஸ்வர்யாவுக்கு உடனடியாக கணவராக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். உங்களுக்கு சிறந்த மருமகன் வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
S Aishwarya வயது 33, MA MPhil முடித்தவர். அரசு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். ஐஸ்வர்யா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1036699. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் Dr. Akshai Ravi இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1040439. MBBS பண்ணியிருக்கிறாரு. MD general medicine பெங்களூரில் பண்ணிட்டுருக்கிறாரு. மெடிசன் அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. Dr. Akshai Ravi விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் Jaya Priya இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 988894.
ஹாய், என் பேர் Jaya Priya. நான் கல்பாக்கம்லேருந்து வரேன். BE computer science and MBA in HR முடிச்சிருக்கேன். என்னோடய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து என்னோடய பார்ட்னர் லவ்வபிளாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். எனக்கு சிங்கிள் பேரண்ட், ஸோ எங்கள் ஃபேமிலியையும் அவங்க ஃபேமிலியாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி தான் எனக்கு வேணும். பார்ட்னரும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
Jaya Priya விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 31, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MS integrated course மேலும் PhD முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 32 வயது முதல் 35 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று நவி மும்பை சான்பாடா kalyanamalai அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து பிப்ரவரி 9ஆம் தேதி செங்கல்பட்டு கம்யூனிட்டி ஹாலில் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு ரோட்டரி கிளப் ஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
மாலை kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.